என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே. ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
ஏற்ற காலத்தில்.
ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனங்களை வர வாசிக்கிறோம். பந்தயசாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஐந்து விதமான கிரீடங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவைகளில் ஒன்றுதான் அழிவில்லாத கிரீடம். இது ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறதான ஒரு கிரீடம். நமக்கு முன்பாக கர்த்தர் வைத்திருக்கிறதான ஆவிக்குரிய ஓட்டத்தை நாம் ஜெயத்தோடு கூட ஓடி முடிக்கிறதான பொழுது கர்த்தர் அதை நமக்கு தருவார். கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே பூமியில் ஓட்டப்பந்தய போட்டிகளை ஓடுகிறவர்கள் அநேகராய் காணப்பட்டாலும், ஆனால் எல்லாராலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு தான் எல்லாரும் ஓடுகிறார்கள். ஆனாலும் ஒருவனே அந்த பந்தய பொருளை பெற்றுக் கொள்ளுகிறான். அவர்கள் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கம் உள்ளவர்களாய் தங்களை பல விதங்களும் தயார்படுத்தி தகுதிப்படுத்தி அநேக பயிற்சிகளை மேற்கொண்டு அவர்கள் ஓடுகிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே உணவு பழக்க வழக்கங்களில் ஒரு கட்டுப்பாடு, தேவையில்லாத காரியங்களில் இருந்து விலகி இருப்பது, அநேக தேவையில்லாத நேரங்களை செலவு செய்யாமல் தங்களுடைய காரியங்களுக்கு மாத்திர நேரத்தை செலவு செய்வார்கள். இப்படி அநேக காரியங்களை இழந்து தங்களை தகுதிப்படுத்தி ஓடினாலும் அவர்கள் ஒருவனை கிரீடத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். அப்படி பெற்றுக்கொள்கிற கிரீடத்தை கூட வேதம் அழிவுள்ள கிரீடம் என்று சொல்லுகிறது. பூமியில் காணப்படுகிற அத்தனை காரியங்களும் அழிவுக்கு நேராக வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் மேன்மையாய் எதை கருதுகிறோமோ அவைகள் அக்கினிக்கு நேராக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அதில்தான் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறதான பொழுது, பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். இங்கே திருடர் கண்ணமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கு திருடர் கண்ணமிட்டு திருடுகிறதும் இல்லை.
உங்கள் பொக்கிஷம் எங்க இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயம் இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற கிரீடம் அது அழிவில்லாததாய் காணப்படுகிறது. அது நித்தியமானது. ஆகையால் அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் ஓட வேண்டும். நம்மை கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அப்போஸ்தலனாகிய பவுலை போல தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக ஆசையாக இலக்கை நோக்கி தொடருங்கள். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நமக்கு முன்பாக ஜெயத்தோடு ஓடி முடித்து வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் பாரமாய் தோன்றுகிற எல்லா காரியங்களையும் நம்மை விட்டு ஒதுக்கிவிட்டு, நெருங்கி நிற்கிற சகல விதமான பாவத்தையும் தள்ளிவிட்டு, இயேசுவாகிய இலக்கை நோக்கி பொறுமையோடு கூட நாம் ஒவ்வொருவரும் நமக்கு வைத்திருக்கிறதான அந்த ஓட்டத்தில் அனுதினமும் ஓட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். ஒரு நாளும் பாதை மாறி ஓடாதிருங்கள். சத்துரு உங்களை வழி விலகும்படி செய்ய அநேக தடைகளையும் கண்ணிகளையும் வஞ்சகங்களையும் இடர்வுகளையும் உங்களுக்கு முன்பாக கொண்டு வருவான். அவனுடைய தந்திரங்களை முறியடித்து அவனுடைய தந்திரங்களை நன்றாக அறிந்தவர்களாய் அவனுக்கு எதிர்த்து நின்று போராடுங்கள். அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இடதுபுறம் வலதுபுறம் சாயாமல் வழி இதுவே, இதில் நடுவுங்கள் என்று கூறுகிற ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டு ஓட வேண்டும். என் ஆடுகள் என் சத்தத்தை அறியும், அவை எனக்கு பின் செல்லுகிறது என்று கூறிய அந்த நல்ல மேய்ப்பனுடைய பாத சுவடுகளை பின்பற்றி ஓட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். அப்பொழுது அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய கிரீடத்தை கர்த்தர் வெளிப்படுகிறதான பொழுது நமக்கு தந்து நம்மை கனப்படுத்துவார். அந்த நாள் மிகவும் சந்தோஷம் நிறைந்த ஒரு இன்ப நாளாக, ஒரு பாக்கியமுள்ள நாளாக காணப்படும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார் என்றால், நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த ஆவிக்குரிய ஓட்டத்தில் ஓடுகிற, இந்த பந்தயசாலையில ஓடுகிற நாம் ஒவ்வொருவரும் ஒரு கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியாது ஓடுகிறோம். அதுதான் அழிவில்லாத கிரீடம். அந்த அழிவில்லாத கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியாய் பொறுமையோடு கூட சந்தோஷத்தோடு கூட அந்த இலக்கை நோக்கி, நம்முடைய இலக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரை மாத்திரம் நோக்கி கொண்டு பொறுமையாக ஓடுங்கள். கர்த்தர் நமக்காய் வைத்திருக்கிற கிரீடத்தை கர்த்தர் நமக்கு தருவார். பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுவோம். கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த அழிவில்லாத கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக வாஞ்சையோடும் அப்ப அந்த ஆவிக்குரிய ஓட்டத்துல ஓடுகிற நாங்கள் ஆண்டவரே, நாங்கள் சகலவற்றையும் மறந்தவர்களாய், பின்னான காரியங்களை மறந்தவர்களாய் முன்னாக நோக்கி ஓடுவதற்கேற்ற கிருபைகளை தகப்பன் கொடுப்பீராக. நீர் ஒருவர் மாத்திரம் எங்கள் லட்சியம் அப்பா. இந்த கல்வாரி சிலுவைக்கு நேராக எங்களுடைய கண்களை ஏறெடுத்து பார்த்து கொண்டு, உம்மை மாத்திரம் பார்த்து கொண்டு இந்த ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடுவதற்கு தகப்பன் ஒவ்வொருவரும் கிருபை செய்வீராக. உங்களுடைய கிருபையில கொடுங்க ஆண்டவரே. பாவமாய் நெருங்கி நிற்கிற சகல விதமான போராட்டங்களும் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரே, கர்த்தாவே ஓடுவதற்கேற்ற கிருபைகளை தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்தும். தெய்வீக கிருபை நான் இருப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் சத்தத்தை கேட்டு ஓடுவதற்கு கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.